அஞ்சலிக்கு இப்போ ஒரே கொண்டாட்டமா இருக்கு. ஏன்னா கௌதம் இலக்கியா இருக்கிற வீட்டை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்துல சைன் வாங்கிட்டு வர சொன்ன மாதிரியே இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கிட்ட மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்து இப்போ கார்த்திகை கை காட்டி, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தமா பிடிக்கலையா, இத்தனை நாளா உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி இப்போ கடைசியில நம்ம கௌதம் கிட்ட இருந்து அந்த கையெழுத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுறான். அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலிக்கு ஒரே கொண்டாட்டம். இதுக்கப்புறம் கௌதமாலையும் இலக்கியாவாலையும் என்ன பண்ணாலுமே சரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை தேடி வரவும் மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் இந்த ஒரு பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ யூஸ் ஆகும், இவங்களால எதுவுமே பண்ணப்பட முடியாது, மொத்த சொத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வீட்டில் இல்லை, கௌதம் வந்துட்டு இப்போ ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவோ வந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த அஞ்சலி இருந்துட்டு வந்து வர்றது மட்டும் இல்லாமல் நேராக போயிட்டு கௌதம் முன்னாடி நின்றுட்டு கௌதம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்போ இந்த அழகான முகத்தை காட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதம கதி கிளங்க வச்சிடறாங்க. கௌதம் வந்துட்டு அஞ்சலியை பார்த்த உடனே இந்த பிசாசா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு பயங்கரமா ரியாக்ட் ஆகிறது மட்டும் இல்லாம இவ எப்படா நம்ம வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்பு, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருவேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா இந்த வீட்லயே நாங்கள் தங்கியிருக்க மாட்டோம், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்பு, முதல்ல வீட்டை மாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. மாமா எதுக்காக இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படுறீங்க, நான் எதுக்காக இப்போ வந்திருக்கேன், எல்லாமே உங்களோட நன்மைக்காக தான். இன்னைக்கு அதாவது இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற உறவு வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. ஏன்னா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் இருந்தீங்க, என் புருஷனுக்கு அண்ணனா இருந்தீங்க, என் புருஷனும் உங்க மேல அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு உயிரே வச்சிருந்தாரு, நானும் அது எல்லாமே உண்மையோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது ஒரு பத்திரத்தை அவர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு, இந்த பத்திரத்தை மட்டும் நீங்க சைன் போட்டா போதும், அதுக்கப்புறம் நாங்க எதுக்காக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேடி வர போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்படி இந்த பத்திரத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அப்பதான் இந்த அஞ்சலி சொல்றாங்க, அதாவது கௌதம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுத்தமா பிடிக்கலையா, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அவங்க அம்மா வயித்துல அதாவது அவங்களோட உண்மையான அண்ணன் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல அவர் பயங்கர காண்டில் இருந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்களை கொல்ல பார்த்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஆண்டி கூட சேர்ந்து கார்த்திக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டீங்க அப்படின்னா நீங்க ஜாலியாக உங்க பாட்டுக்கு உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அவர் இப்போ கூட வெளியே தான் நிற்கிறாரு, நீங்களே பாருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில கௌதம் வந்துட்டு பயங்கர வெக்ஸ் ஆயிட்டு இந்த தன்னோட தம்பி கூட இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறாங்க. இதை பார்த்த உடனே அதாவது சைன் வாங்கின உடனே இந்த அஞ்சலியோட முகத்துல பார்க்கணுமே, ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாகசத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச மாரி இந்த அஞ்சலியோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிருது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி அப்படியே சைன் வாங்குனாலும், நம்ம இலக்கியா கிட்ட மாட்டிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.